அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு இன்றைக்கு 100 பேருந்துகள் மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும், அதேபோன்று மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்களும் இன்றைக்கு இந்த பேருந்தை துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த பேருந்து, தற்பொழுது நாம் பார்க்கின்ற பேருந்து என்பது பிரகாஷ் கம்பெனியால் பாடி கட்டப்பட்டுள்ளது. சிறப்பான முறையில் இந்த பாடி என்பது கட்டியிருக்கிறார்கள். மேலே 15 பயணிகள் பயணம் செய்யக்கூடிய வகையிலும், கீழே 31 பயணிகள் பயணம் செய்கின்ற வகையிலும் இந்த பேருந்து என்பது வடிவமைத்திருக்கிறார்கள். பேருந்துகள் மேலே இருக்கின்ற பயணிகளின் பொருட்களை வைப்பதற்காக ஸ்டாண்ட் என்பது பொருத்தப்பட்டுள்ளது. அதேபோன்று காற்றோட்டமாக இந்த பேருந்து குளிர்சாதன பேருந்து அல்ல என்ற காரணத்தினால் மேலே படுத்து உறங்கிக் கொண்டு செல்லுகின்ற பயணிகளுக்கு காற்றோட்ட வசதியை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் ஒவ்வொரு பயணிகளுக்கும் தனித்தனியாக மின்விசிறிகளை அமைத்திருக்கிறார்கள். அதேபோன்று பயணிகள் அதாவது லேப்டாப் மற்றும் செல்போன்களை ரீசார்ஜ் செய்வதற்காக ஒவ்வொரு பயணிகளுக்கும் தனித்தனியாக சாக்கெட் என்பது பொருத்தப்பட்டுள்ளது. தனித்தனியாக வெளிச்சம் தரும் விளக்கு என்பது பொருத்தப்பட்டுள்ளது. மிக சிறப்பான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது. தனியார் நிறுவனங்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டுள்ளது என்பதைத்தான் நான் இந்த வீடியோ மூலம் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக மக்கள் முழு ஆதரவை இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு தர வேண்டும். மக்கள் சேவையில், பொதுமக்கள் சேவையில் சிறப்பான முறையில் அவர்களுடைய பயண தேவையை தனியார் நிறுவனங்களுக்கு ஈடாக பூர்த்தி செய்கின்ற வகையில் அமைந்துள்ள இந்த பேருந்துகளை இனி வரும் காலத்தில் தமிழக மக்கள் முழுவதும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். பொது போக்குவரத்தை பயன்படுத்துவதன் மூலம் இந்த பேருந்து ஸ்திரத்தன்மையோடு இந்த கழகம் இயங்கும். தொடர்ந்து தனியார் நிறுவனங்களுக்கு போட்டியாக அவர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இந்த பேருந்து என்பது அமைந்துள்ளது. முழு ஆதரவை தமிழக பயணிகள் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.